காசா பகுதியிலிருந்து இஸ்ரேல் முழுமையாக வெளியேறும் வரை போர் நிறுத்தத்திற்கு சம்மதிக்க ஹமாஸ் மறுத்துள்ளது. அந்த அமைப்பின் பிரதிநிதிகள் குழுவிற்கும் எகிப்தின் உயர்மட்ட பாதுகாப்பு அதிகாரிகளுக்கும் இடையில் நேற்று கெய்ரோவில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது. ஹமாஸ் அமைப்பின் மூத்த உறுப்பினரான ஹம்தான் காசா பகுதியிலிருந்து இஸ்ரேல் முழுமையாக வெளியேறினால் மட்டுமே தனது அமைப்பால் பிடித்து வைக்கப்பட்டுள்ள இஸ்ரேலிய பணைய கைதிகள் விடுவிக்கப்படுவார்கள் என தெரிவித்துள்ளார். இதே நேரம் எதிர்காலத்தில் இஸ்ரேல் மீது ஈரான் நடத்தப்போகும் தாக்குதலை முறியடித்து இஸ்ரேலை பாதுகாக்கும் நோக்குடன் அமெரிக்கா அனுப்பி வைத்துள்ள தாட் ஏவுகணை பொறிமுறை அமைப்பில் வேலை இல்லை எனவும் இஸ்ரேலை ஈரான் அழிக்கும் எனவும் ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படையின் தலைவர் ஒசைன் சலாமி தெரிவித்துள்ளார். இந்நிலையில் காசா முனையின் மத்திய பகுதியில் உள்ள ஒரு பாடசாலையின் மீது இஸ்ரேல் ராணுவம் தாக்குதல் நடத்தியுள்ளது. அந்த பாடசாலையில் போரால் வீடுகளை இழந்த மக்கள் முகாமிட்டு தங்கியிருந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இஸ்ரேல் ராணுவம் நடத்திய தாக்குதலில் பதினாறு பேர் உயிரிழந்ததாக பாலஸ்தீன மருத்துவ அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதே நேரம் லெபனானில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இருபது ஹிஸ்புல்லா அமைப்பினரை அழித்ததாகவும் ஹிஸ்புல்லாவின் நூற்றி அறுபதுக்கும் மேற்பட்ட நிலைகளை தாக்கியதாகவும் தெரிவித்துள்ளது. லெபனானில் பல்வேறு இடங்களில் உள்ள ஏவுகணைகள் மற்றும் ஆயுத தளங்களை தகர்த்துள்ளதாக இஸ்ரேல் பாதுகாப்பு படை தெரிவித்துள்ளது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.